ஏ ஜெனிச மீன் ரே மீன் ஒடியா மீன் மீன் ஒடியா ஒடியா புலுபுலே. வணக்கம் மக்களே, உங்கள் Seruthur Meenavan. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தூண்டில் போட்டு மீன் பிடிச்சிட்டு வந்தோம். இப்போ இந்த தூண்டில் வீடியோவுமே நம்ம வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த தூண்டில் வீடியோ வேணா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த சாலா மீன் எல்லாமே உயிரோட இருக்கு, லைட்டா வந்து உயிரோட அரை உசுரில் இருக்கு. இப்போ இந்த சாலா மீனை, அதாவது மடவா மீன்னு சொல்லுவோம் நம்ம ஏரியால, இந்த மடவா மீனை என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா வறுத்து நம்ம பசங்க எல்லாம் அப்படியே சாப்பிட்றதான் போறோம். இப்போ எப்படி இதை கட் பண்ணி எடுக்கிறோம் அப்படின்றத இந்த வீடியோல பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி நம்ம எல்லா மீனுமே கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். இப்போ நம்ம மீன் வறுக்கிறதுனால இதில் எல்லாத்துலேயுமே ஒவ்வொரு கோடு போட்டுப்போம். இப்போ இதே மாதிரியே இருக்கிற மீன் எல்லாத்தையும் நம்ம இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு எப்படி மசாலா ஆட் பண்ணுறோம் அப்படின்றத நம்ம பார்ப்போம். மக்களே பார்த்தீங்கன்னா ஃபைனலாக மீனை நல்லா கட் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. நம்மளுக்கு வந்து இந்த மீனை பொறுத்தளவுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மீன் வந்து சாலா மீன் மடவா மீனுன்றது வந்து சேறு அதிகமாக சேர்த்தும் பில்லு பாசி அந்த மாதிரி விதமாக திங்கிறதுனால இது வந்து ரொம்ப நெப்பாக இருக்கும் மீன். அதனால நம்ம வந்து நல்லா அலசி எடுத்தாதான் இந்த மீன் வந்து நல்லா இருக்கும், நெப்பா இருக்கும், எண்ணெய் விடுன்னு சொல்லுவாங்க. இந்த சால மீனை மாதிரி உள்ள மீன் தான் இது. இப்போ நல்லா அலசி எடுத்தாச்சு. இதை எப்படி நம்ம சாந்து போடுறோம் அப்படின்றத நம்ம பார்ப்போம். பாருங்க, அலசி எடுத்தாச்சு. இது கொஞ்சமாக தான் இருக்கு, இது எனக்கே பத்தாது. இதுல நம்ம உள்ள வேற வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க நிறைய பேர், அவங்களுக்கு வேற இதை கொடுக்கணும். எப்படி வந்து சண்டை வரும் லாஸ்ட்ல, அதை நம்ம பார்ப்போம். இப்ப வாங்க எப்படி சாந்து போடுறேன்னு பார்ப்போம். மக்களே இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பூண்டும் வந்து 2 பச்சை மிளகாயும் எடுத்திருக்கோம். இது வந்து நெப்பா இருக்குன்னால நாங்கள் வந்து கவுச்சி அடிக்கக்கூடாது அப்படின்றதுக்காக இதை வந்து உரல்ல போட்டு இடிக்க போகிறோம். இடிச்சு தான் இப்போ மசாலா.
இப்போ நல்லா நம்ம வந்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. கொஞ்சம் நல்லா கொர கொரன்னு இருக்கிறதுல அப்படியே இது எல்லாத்தையுமே இதில் போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம வீட்டில் நம்ம ஏரியாலெல்லாம் பார்த்தீங்கன்னா சாந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக வந்து நம்மளே ரெடி பண்ணி மல்லித்தூள் மிளகாத்தூள் எல்லாமே ரெடி பண்ணி தனித்தனியாக வந்து வாங்கி அதை ரெடி பண்ணி நாங்கள் அரைச்சே எடுத்துகிட்டு வந்துடுவோம். அதை இப்போ நம்ம சாந்துன்னு சொல்லுவோம், அதை ஆட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் நம்ம மிளகு மல்லித்தூள் மிளகாத்தூள் எல்லாமே தனியாக போட மாட்டோம். இதை மாதிரி ஒன்றா நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வந்து அப்படியே போட்டுப்போம். இப்போ இதில் தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி நம்ம அழகாக பிரட்டிக்கலாம். நல்லா மீனோட நல்லா வந்து மீன் ஊற வைக்கிற அளவுக்கு நல்லா பிரட்டிக்கிட்டு இதை அப்படியே நம்ம வந்து ஸ்டவ் பற்ற வைக்கிற மட்டும் வச்சாலே போதும். நம்ம ஏன்னா இதில் வந்து மஞ்சத்தூள் எல்லாமே சேர்ந்துருக்கும். அப்போ மீனில் நம்மளுக்கு மசாலா அப்படியே ஆட் ஆகி ஒரு அந்த மீனோட இதே வந்து தெரியாத அளவுக்கு நல்லா வந்து ஒட்டிடும். நம்மளுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம வறுத்து சாப்பிட்றப்ப வேற லெவல் டேஸ்ட் இருக்கும். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை நம்ம எடுத்துட்டு போய் இப்போ வந்து நம்ம மக்களே இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டவ் பற்ற வைக்க நம்ம வீட்டில் இது அந்த இது கிடையாது. அதனால இப்போ பார்த்தீங்கன்னா இதில் தான் இப்போ பற்ற வைக்கிறேன் தீப்பெட்டியில். இப்போ வந்து எண்ணெய் சட்டி தேவையான அளவு எண்ணெய். மக்களே இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. ஒரு துளி தண்ணி போடவுமே வந்து மலை மலைன்னு தரிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து மசாலாவில் பரட்டி வச்சிருக்க மீன் எடுத்து ஒன்று ஒன்றா அப்படியே போடுவோம். மக்களே, அந்த மீனோட வாசனையே அப்படியே மூக்க அப்படியே அந்த இஞ்சி பூண்டு அந்த பூண்டுக்கும் அந்த பச்சை மிளகாவுக்கும் அப்படியே வாசனை அப்படியே மூக்க தொலைக்குது. இப்போ உள்ள உட்காந்துருக்கணும் எல்லாம் கிளம்பி இப்போ ஒடியாரவனுங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல எப்படி ஒடியாரவனுங்க.
எப்பவுமே வந்து லோ ஃப்ளேம்ல வச்சு வறுத்தனாக்கா மீன் நல்லா வந்து வெந்து வரும், நல்லாவும் இருக்கும், மொறு மொறுன்னு இருக்கும். இல்லைன்னா சட்டியில புடிச்சு போய் நம்ம மீன் சாப்பிட முடியாத அளவுக்கு ஆயிடும். மக்களே, இப்போ வந்து ஃபைனலாக நல்லா அந்த முறுவல்ல வந்து அந்த எண்ணெயில ஓர ஓரமாக வர்றப்ப நம்ம இப்போ மீனை திருப்பிக்கலாம். நம்ம பூண்டு வந்து மீன்ல வந்து ஆட் பண்றதுனால நம்மளுக்கு வந்து இந்த மீன் உடையிறது, அதாவது இந்த மீன் வந்து துண்டு துண்டா வந்து உடஞ்சி போகும், அந்த மாதிரி இந்த வேலையே இங்க இருக்காது. ஏன்னா நம்ம பூண்டு வந்து சேர்த்து நம்ம வந்து மீன் வறுத்தாலே அந்த பூண்டு என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா எண்ணெயை வந்து தனித்தனியா மீனை பிரிச்சு கொடுக்கும். அதனால வந்து நம்ம மீனை அப்படியே உடையாம அப்படியே மீன் வறுவல் கடையில எல்லாம் எப்படி வறுத்து கொடுக்குறாங்களோ அந்த மாதிரி நம்ம வந்து அழகழகா அப்படியே முழுசு முழுசா நம்ம மீனை வந்து எடுத்து போட்டுடலாம். அதுக்காக தான் வந்து இந்த இஞ்சி பூண்டு, இஞ்சி கூட போடக்கூடாது, பூண்டு அதிகமா நம்ம யூஸ் பண்ணணும். நம்ம பூண்டு அதிகமா யூஸ் பண்றப்ப நல்லா வந்து அந்த மீனை வந்து நம்ம அழகா பொறுமையா ஹேண்டில் பண்ணி நல்லாவே திருப்பி போட்டுடலாம். இப்போ இன்னும் ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே ஸ்லோலியே நல்லா வந்து முருவலா இன்னொரு சைடும் வேக விட்டு எடுத்துட்டோன்னா மீன் வறுவல் ரெடி. மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக மீன் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. அதுக்காக பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஆனியனும் கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம். இப்போ இந்த மீன் எல்லாத்தையுமே இப்போ தட்டில் எடுத்துக்கலாம். மக்களே, ஃபைனலாக பார்த்தீங்கன்னா மீன் வறுவல் ரெடி. ஆனா 3 பேர் இங்க நிக்கிங்க. இம்மா நேரம் வந்து இந்த காட்டு பூனை வந்து இங்க இல்ல, இவ வந்து வாசனை வந்துட்டு வந்துருச்சு. இப்ப வந்து எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நானும் ப்ரோ சாமியார் ப்ரோவும் சாப்பிட்டுட்டு சொல்லுவோம். வா ப்ரோ, வா ப்ரோ சாப்பிடு.
நீ மட்டும் சாப்பிடு. இன்னைக்கு ஒரு புடி எல்லாரும் வாங்க. கொடுக்க மாட்டாங்க யாருக்கும்.
நான் எப்படி கொடுக்க மாட்டேன் யாருக்கு, உங்களுக்கு கொடுக்க மாட்டேன். நீங்க அப்புறம் வீடியோ முடிஞ்சிருந்தீங்களான்னு இருக்கீங்களா?
பச்சை மிளகாவுக்கும் அந்த மசாலாவுக்கும் அம்மா வறுக்கிற மாதிரி வறுத்தேன். உண்மையிலே வேற லெவல் டேஸ்ட்ல இருக்கு. அப்படியே மொறு மொறுன்னு இருக்குங்க. அப்படியே பிச்சு சாப்பிட போல உள்ள வரைக்கும் மசாலா ஆட் ஆயிருது. வேற லெவல்ல இருக்கு. மகளே, ஒரு இடையில ஒரு போன் வந்துருச்சு, அதுக்குள்ள ஒரு மீன் காலி. இருந்தாலும் அம்மா வறுக்கிறது வேற லெவல் டேஸ்ட் இருக்கும். எங்க அம்மா இல்ல, அதனாலதான் இப்ப நான் வறுத்தேன். எங்க அம்மா இருந்திருந்தாங்கன்னா எங்க அம்மாவே வந்து மீன் வறுத்து எனக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. எங்க அம்மா எங்க போயிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா மீன் வியாபாரத்துக்கு போயிடுவாங்க. காலையில விடிய காலையில 3 மணிக்கு கிளம்பி போயிட்டு திருப்பி வர்றதுக்கு சாயங்காலம் 3 மணி ஆகும். அது வரைக்கும் உங்களுக்கு சாப்பாடு ப்ரோ அப்படின்னு நீங்க கேட்கலாம். அது வரைக்கும் நான் ஹோட்டல்லையும் இல்லை நாங்களே சமைச்சு எங்க அப்பா கூட நாங்க சமைச்சு சாப்பிட்ருவோம். இப்ப இந்த மீன் வறுத்ததை நான் உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சு, அதனால சொன்னேன். எங்க அம்மா நினைப்பு வந்துச்சுன்னா எங்க அம்மாவோட ஃப்ளோவில் போயிடுவேன். அதனால தான் இந்த உங்கள்ட்ட பகிர்ந்துக்கணும்னு சொல்லிட்டு சொன்னேன். ஏ ஜெனிச, மீன் ரே, மீன் ஒடியா, மீன் மீன் ஒடியா ஒடியா புலுபுலே.
இந்த குழந்தை இங்கே வேணாமா?
இப்ப இந்த மீன் வேற லெவல் டேஸ்ட் இருந்துச்சு. உங்களுக்கு இந்த மாதிரி வறுத்து சாப்பிடுற அனுபவம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம பேஜை கண்டிப்பா ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு ஃபிஷிங் சம்மந்த வீடியோ நிறைய வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோ வேணும்னு சொல்லிட்டு கமெண்ட்ல கேட்டுட்டு போங்க. கண்டிப்பா அதை பத்தி நான் வீடியோ அப்லோட் பண்றேன். பாய், டாடா, சி யூ மக்களே.